வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய பாத சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஏன்? இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு தெளிவான எதிரி, தெளிவான எதிரி. அல்லாஹ் சொல்லுகிறார், ஃபஇன் ஸலல்தும், அறிவுரை கூறியவருக்கு பிறகு எச்சரிக்கையும் அந்த ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், ஃபஇன் ஸலல்தும் மின் பஅதி மா ஜாஅத்குமுல் பையினாத், தெளிவான ஆதாரங்கள் அத்தாட்சிகள் உங்களிடத்திலே வந்ததற்கு பிறகும் நீங்கள் அல்லாஹ்வுடைய தீனிலே தடுமாறினால், அதை பின்பற்ற தயங்கினால், அதை ஏற்று செயல்பட உங்கள் உள்ளம் தயக்கம் காட்டினால், ஃபஅலமூ அன்னல்லாஹ அஸீஸுன் ஹகீம், அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் மிகைத்தவன், உங்களுடைய தேவை எதுவும் அவனுக்கு கிடையாது, உங்களை விட்டெல்லாம் அல்லாஹ் மிகைத்தவன், அஸீஸ் ஹக்கீம், ஞானமுடையவன். அறிந்து கொள்ளுங்கள் உங்களை எப்படி எந்த வழியில் உங்களை தண்டிக்க வேண்டும் என்ற ஞானத்தையும் ஆற்றலையும் கொண்டிருக்கிறான் அந்த அல்லாஹ் என்ற எச்சரிக்கையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே செய்கின்ற அறிவுரையை இந்த நேரத்திலே எனக்கும் உங்களுக்கும் அறிவுரையாக்கிக் கொண்டு கண்ணியத்துக்குரியவர்களே இன்றைய தலைப்பிற்குள் நுழைகிறேன். முஸ்லிம் பெண்களே ஒரு அழகிய அழைப்பு. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கத்திலே பெண்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறார். அந்த பெண் எந்த வடிவத்தில், எந்த சூழ்நிலையில், எந்த காலத்தில் இருந்தாலும் அந்த பெண்ணை அல்லாஹ் மேன்மைப்படுத்துகிறான், அல்லாஹ் சிறப்புப்படுத்துகிறான். எமக்கு முன்னால் பேசிய ஷேக் அவர்கள் கூட சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்திலே பெண்களை எந்த அளவு கண்ணியத்திலே உயர்விலே வைத்திருக்கிறான் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு வசியத்து செய்கிறான். ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன் வவதஅத்துஹு குர்ஹா, அவர்களுடைய பெற்றோர்களிடத்திலே அவர்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் பெற்றோர்களை கூறி, பிரிக்கிறான். அந்த பெற்றோர்களில் முக்கியத்துவம் உள்ள ஒரு உறவை உன்னுடைய தாய். அவன் உம்முஹு, அவனுடைய தாய், குர்ஹன், அவளை சுமந்தாள் கஷ்டமான நிலையிலே, வயிற்றிலே 10 மாதம் தன் தூக்கத்தை மறந்து, தன் உறக்கத்தை மறந்து, தன் உணவை மறந்து, சிரமத்திற்கும் மேல் சிரமத்தை கொண்டு அந்த தாய் அந்த பிள்ளையை சுமந்தாள். வவதஅத்துஹு குர்ஹா, ஈன்றெடுத்தாள் அந்த தாய் அந்த பிள்ளையை சிரமத்திலே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரிக்கிறார். உங்களுடைய பெற்றோர்களிடத்திலே நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக உங்களுடைய தாயிடத்திலே, உங்களை சிரமத்திற்கு மேல் சிரமம் எடுத்து பெற்ற உங்களுடைய தாயிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு தாய்க்குரிய கண்ணியத்தை, ஒரு பெண்ணுக்குரிய கண்ணியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாய்க்கு கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபா அவர்களிடத்திலே ஒரு மனிதர் கேட்டார். இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, ஜாஅ ரஜுலுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால் யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஹக்குன் நாஸ் பிஹுஸ்னி ஸஹாபதி. அல்லாஹ்வுடைய தூதரே, மனிதர்களை நெருக்கத்துக்குரியவராக நேசத்திற்குரியவராக எடுத்துக்கொள்ள தகுதியானவரில் முதலானவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உம்முக். யார்? யார்? உன்னுடைய தாய். அதற்கு பிறகு கேட்டார்கள், சும்ம மன், பிறகு யார் அல்லாஹ்வுடைய தூதரே? சும்ம உம்முக், பிறகும் உன்னுடைய தாய்தான். பிறகும் கேட்டார்கள், சும்ம மன், பிறகும் யார் அல்லாஹ்வுடைய தூதரே? சும்ம உம்முக், உன்னுடைய தாய்தான். எத்தனை முறை? எத்தனை முறை? 3 முறை. அதற்கு பிறகு கேட்டார்கள், சும்ம மன், கால சும்ம அபூக், அதற்கு பிறகுதான் உன்னுடைய தந்தை என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தீன், அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஒரு தாய் என்ற ஒரு பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை பாருங்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறுதி பேருரை பல்லாயிரம் சஹாபாக்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய மைதானத்திலே அறிவுரை செய்தார்கள், மக்களை அழைத்தார்கள். இமாம் முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அந்த அறிவுரையில், மிக நீளமான அறிவுரையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபத்தகுல்லாஹ ஃபின் நிசா.
அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் பெண்களுடைய விஷயத்தில். என்ன சொன்னார்கள்? என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் பெண்களுடைய விஷயத்தில். فإنكم أخذتموهن بأمان الله. அல்லாஹ்விடத்திலிருந்து அவர்களை நீங்கள் அமானிதமாக பெற்றிருக்கிறீர்கள். அதனால் பெண்களுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தீன் ஒரு குழந்தையாக பிறக்கக்கூடிய பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பாருங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாத நேரத்திலே ஒரு பெண் என்னிடத்திலே வந்தார்கள், இரண்டு குழந்தைகளை கொண்டு, பெண் பிள்ளைகளை கொண்டு. அவர்கள் ஏதாவது என்னிடத்திலே உணவு இருக்கிறதா என்று கேட்டார்கள். என்ன கேட்டார்கள்? ஏதாவது உணவு இருக்கிறதா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி, ஃபலம் தஜித் இந்தி ஷைஅன் கைர தம்ரா. யா ரப், யா ரப், அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி சொல்லுகிறார்கள், என்னுடைய தூதருடைய வீட்டிலே என்ன இருக்கிறது பாருங்கள். ஒருவர் கேட்டு வரும் பொழுது என்னிடத்திலே பேரித்தம்பழத்தை தவிர எத்துணை பேரித்தம்பழம், ஒரே ஒரு பேரித்தம்பழத்தை தவிர வேறு உணவு கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வீடு, அதையும் நான் கொடுத்தேன். அந்த தாயோ فَقَسَمَتْهَا بَيْنَ ابْنَتَيْهَا وَلَمْ تَأْكُلْ مِنْهَا. அந்த இரண்டையும், அந்த பேரித்தம்பழத்தை ஒன்றை இரண்டாக பிடித்து இரண்டு பிள்ளைகளுக்கும் கொடுத்து அந்த தாய் சாப்பிடாமல் இருந்தார்கள். ثم قامت فخرجت. எழுந்தார்கள், சென்று விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வந்தார்கள். அதற்கு பிறகு நான் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் இப்துலிய மின் ஹாதிஹில் பனாத்தி பிஷையின் குன்ன லஹு சித்ரம் மினன் நார். முஸ்லிமுடைய அறிவிப்பிலே மன் இப்துலிய மினல் பனாத்தி பிஷையின் ஃபஅஹ்ஸன இலைஹின்ன குன்ன லஹு சித்ரம் மினன் நார். யார் பெண் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய சோதனையில் சிரமத்தில் அவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ சிலவற்றை கொண்டு, அவர்களுக்கு நாளை மறுமையில் அந்த பெண் பிள்ளைகள் நரகத்திலிருந்து பாதுகாப்பாக இருப்பார்கள். ஒரு பெண் குழந்தைக்குரிய கண்ணியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் ஆல இரண்டு பெண் பிள்ளைகளை யார் பருவ வயதை அடையும் வரை நன்றாக வளர்த்து ஒழுக்கத்தோடு, கண்ணியத்தோடு, பாதுகாப்போடு, சிறப்போடு, மதிப்போடு அந்த இரண்டு பெண் பிள்ளைகளை வளர்த்து யார் வருகிறார்களோ நாளை மறுமையில் தகல்து அன வஹுவ, சுப்ஹானல்லாஹ், நானும் நாளை அந்த மனிதரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நுழைவோம். ஹாத் கஹாத்தைன் வ அஷார பிஉஸ்புஐஹி, இரண்டு விரல்களை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி சொன்னார்கள். இந்த இரண்டு விரல்களுக்கு இடையே எவ்வளவு தூரம் இருக்கிறதோ இது போன்று நானும் அந்த மனிதரும் சொர்க்கத்திலே நுழைவோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு தாய் ஒரு பிள்ளையுடைய இடத்திலே இருக்கக்கூடிய பெண்ணுக்கு அல்லாஹ்வுடைய தீன் கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை பாருங்கள். அந்த பெண் ஒருவருக்கு கணவனாக ஒருவருக்கு மனைவியாக மாறிவிட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருக்கும் கைருக்கும் லிஅஹ்லிஹி வ அன கைருக்கும் லிஅஹ்லி. உங்களிலே சிறந்தவர்கள் யார்? உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவர்களோ, உங்களுடைய மனைவியிடத்திலே சிறந்தவர்களோ அவர்கள்தான் உங்களிடையே சிறந்தவர்கள். வ அன கைருக்கும் லிஅஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்திலே சிறந்தவனாக இருக்கிறேன். ஒரு மனைவிக்கு, ஒரு மனைவியாக மாறக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ்வுடைய தீன் கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை பாருங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இதை விட ஒரு மார்க்கம், ஒரு மதம் ஒரு பெண்ணுக்கு என்ன அந்தஸ்தை, என்ன மதிப்பை கொடுக்க முடியும் யோசித்து பாருங்கள். ஒரு பெண்ணாக பிறந்தவள் குழந்தையுடைய அந்தஸ்தில் இருந்தாலும் அந்த குழந்தைக்கும் அல்லாஹ்வுடைய தீன் மதிப்பையும் மரியாதையும் கண்ணியத்தையும் உறவுகளையும் கடமைகளையும் கொடுக்கிறது. அந்த பெண் வளர்ந்தாலும் அந்த பெண்ணை வளர்க்கக்கூடிய முறையிலும் பெற்றோர்களுக்கு கடமைகளை கொடுக்கிறது. அந்த பெண் வளர்ந்து ஒரு மனைவியாக ஒரு கணவனுக்கு மாறினாலும் அந்த மனைவிக்கும் கணவனின் மூலமாக கடமைகளையும் உரிமைகளையும் அந்த பெண் மரணமாகும் வரை அல்லாஹுடைய தீன் கொடுக்கிறது என்றால் இதை விட ஒரு பெண்ணை எந்த வகையில் எந்த வழியில் கண்ணியப்படுத்த முடியும்? யோசித்து பாருங்கள். குர்ஆனிலே எங்கேயாவது சூரத்து ரிஜால் என்ற ஒரு சூரா இருக்கிறதா? இருக்கிறதா? ஆண்களுக்காக ஒரு சூரா இருக்கிறதா குர்ஆனிலே? இருக்கிறதா? பெண்களுக்காக இருக்கா? என்ன சூரா? சூரத்துன் நிசா. எத்தனாவது சூரா? எத்தனாவது சூரா? எத்தனாவது சூரா? எத்தனாவது சூரா? நாலா அஞ்சா? பெண்களுக்காக ஒரு தனி சூறாவையே அல்லாஹ்வுடைய மார்க்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய புத்தகத்திலே அமைத்திருக்கிறான் என்றால் பாருங்கள், இதை விட ஒரு பெண்ணை எந்த வகையில் கண்ணியப்படுத்த முடியும்? இஸ்லாமிய மார்க்கம் பெண்களின் உரிமைகளையும் கடமைகளையும் மறுக்கிறது, பெண்களுக்கு கொடுமைப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கிறது என்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இஸ்லாமிய எதிரிகள் சிந்திக்க வேண்டாமா? கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு கண்ணியங்களை, இவ்வளவு சிறப்புகளை, இந்த ஈமானை எம்முடைய சமூகத்திலே வாழக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தாலும், இன்றைய காலத்திலே வாழக்கூடிய ஒரு முஸ்லிம் பெண்களின் நிலைமையை கொஞ்சம் உங்கள் கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து பார்த்தால், சமூகம், இந்த பெண்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எந்த அளவு பின்பற்றுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தீனை எந்த அளவு பின்பற்றுகிறார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தீனிலே தங்களுடைய நிலைப்பாட்டை எந்த அளவு வைத்திருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தீனை கற்றுக்கொள்வதில், அல்லாஹ்வுடைய தீனை செயல்படுத்துவதில், அல்லாஹ்வுடைய தீனை பிறருக்கு எடுத்து வைப்பதில் எம்முடைய முஸ்லிம் பெண்களின் நிலைமையை நீங்கள் பார்த்தால், இந்த கண்ணியங்கள், இந்த ஈமான், இந்த சிறப்புகள் எல்லாம் எங்கே சென்றது என்ற ஒரு கேள்வி எழுந்துவிடும். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த முஸ்லிம் பெண்களை தவிர இன்றைய காலத்தில் வாழக்கூடிய முஸ்லிம் பெண்களின் நிலைமை கேவலம். கண்ணியத்துக்குரியவர்களே, இழிவு. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு சமூகம் தன்னுடைய நிலையில் உயர முடியாது அந்த சமூகத்தின் பெண்களின் நிலைமை சரியாக இருந்தாலே தவிர. சரியா இல்லையா? சரியா இல்லையா? இன்றைய சமூகத்துடைய இழிவிற்கு காரணம், இன்றைய சமூகத்துடைய கேவலத்திற்கு காரணம், இன்றைய சமூகத்துடைய பின்தங்குவதற்கு காரணம் இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர பெண்களுடைய பங்கு அதில் அதிகத்திலும் அதிகம். அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஏன் ஈமான் எல்லாம் இன்று மதிக்கப்படுகிறதா? அல்லாஹ்வுடைய தீனுடைய கட்டளைகள் எல்லாம் இன்று பின்பற்றப்படுகிறதா? அல்லாஹ்வுடைய தீனுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் இன்று எமது முஸ்லிம் பெண்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா? இவ்வளவு எச்சரிக்கைகளை, எவ்வளவு மார்க்கத்தை, எவ்வளவு தீனை எம்முடைய பெண்கள் அறிந்தாலும் அவர்கள்